வணக்கம். நான் உங்கள் மருத்துவர் சரவணன் பேசுகிறேன். மழைனா எல்லாருக்கும் மகிழ்ச்சிங்க. இந்த மழை வர்றதுக்கு முன்னாடி ஒரு மெல்லிய ஒரு காற்று அடிக்கும் பாருங்க. நம்ம உடம்பை தழுவி செல்லும் பொழுது ஒரு சுகமான ஒரு இனிமையான அனுபவமாக நாம் உணர்றோம். அனைவரும் உணர்றோம் இல்லையா? அந்த மாதிரி மழை வருவதற்கு முன்பாக ஒரு மண் வாசனை நம் மூக்கை தொலைத்து கொண்டு செல்கிறது. அது ஒரு சுவையான ஒரு இனிமையான ஒரு அனுபவம். அந்த மாதிரி நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம கூட இருக்கிற பறவை இனங்கள், பூச்சி இனங்கள், விலங்கினங்கள் அனைத்திற்கும் மழை வந்தால் மகிழ்ச்சி. இப்பொழுது மயில் கூட பார்த்திங்கன்னா மழை வருவதை கண்டவுடன் அது தோகை விரித்து நடமாடுகிறது. அதே போல் என் மனதிலும் மழையை பார்த்தவுடன் ஒரு கவிதை மின்னிக் கொண்டிருக்கிறது. அந்த மின்னலை பிடித்து உங்கள் முன் ஒரு கவிதையாக நான் வைக்கிறேன். கருமேகம் சூழ்ந்தெங்கும் காரிருளை இறைத்து, கருமேகம் சூழ்ந்தெங்கும் காரிருளை இறைத்து, முத்தான வைரங்களாய் இம்மண்ணில் விழுந்து, முத்தான வைரங்களாய் இம்மண்ணில் விழுந்து, நீர்நிலைகளை தன்னிச்சைக்கு நிரப்பி, நீர்நிலைகளை தன்னிச்சைக்கு நிரப்பி, கரைபுரண்டு ஓடியே கடலில் கலந்து, கரைபுரண்டு ஓடியே கடலில் கலந்து, இவ்வுலகை வாழ்விக்கும் விந்தையே, இவ்வுலகை வாழ்விக்கும் விந்தையே, இயற்கையே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.